கிறிஸ்துக்குரியவர் யார்? இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கிறிஸ்துவுக்கு உரியவர் யார்? கிறிஸ்து இயேசுவுக்கு உரியவர்கள் தங்கள் ஊனியல்பை அதன் இழிவு உணர்ச்சிகளோடு உணர்ச்சிகளோடும் இச்சைகளோடும் சேர்த்து சிலுவையில் அறைந்து விட்டவர்கள். தன்னுடைய இழிவு உணர்ச்சிகளை எல்லாம், இச்சைகளை எல்லாம், உலக நாட்டங்களை எல்லாம் எங்கே அறைகிறார்கள்? இயேசு கிறிஸ்துவோட சிலுவையிலே அறைகிறார்கள். அவரோடு சேர்ந்து அறையப்படுகிறது. எல்லா பாவங்களையும் குற்றங்களையும் குறைகளையும் துரோகங்களையும் என்ன செய்யணும்? நாம் சிலுவையிலே அறைய வேண்டும். அவர்கள் கிறிஸ்துக்குரியவர்கள். தூய ஆவியின் துணையோடு வாழ்பவர்கள் கிறிஸ்துக்குரியவர்கள். பரிசுத்த ஆவியானவர் காட்டக்கூடிய நெறியிலே வாழ்பவர்கள் கிறிஸ்துக்குரியவர்கள். கலாத்தியர் ஐந்து பதினாறின் பிரகாரம் தூய ஆவியின் தூண்டுதலுக்கேற்ப வாழ்பவர்கள் கிறிஸ்துக்குரியவர்கள். ரோமர் எட்டு ஒன்பதில் வாசிக்கிறோம், கிறிஸ்துவின் ஆவியை பெற்ற பெறாவிடில் நீ கிறிஸ்தவனே அல்ல. அப்ப கிறிஸ்துவின் ஆவியை பெற்றவன் கிறிஸ்துக்குரியவன். கலாத்தியர் ஐந்து இருபத்தி இரண்டில் வாசிப்பது போல ஆவிக்குரிய கனிகளை கொடுப்பவர்கள் கிறிஸ்துக்குரியவர்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமாகலே. இதில் வரக்கூடிய வசனம் முக்காவாசி நான் எதை பார்க்கறேன்னா, பரிசுத்த ஆவியானவர் இல்லாதபடி கிறிஸ்துவ வாழ்வு என்பது இல்லை. யாரிடத்தில் பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாரோ அவங்க தான் கிறிஸ்துக்குரியவர்கள். பரிசுத்த ஆவியானவரை நமக்குள் ஏற்றுக்கொண்டு ஆண்டவருடைய உறைவிடமாய் ஆலயமாய் மாறுவோம். கிறிஸ்துக்குரியவர்களாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.